அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடங்க போகுது. இந்த ஆண்டு தொடங்கும் போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக 5 ராசிக்காரங்க ராஜா மாதிரி வாழ போகிறாங்க, ராஜ வாழ்க்கை வாழ போகிறது இந்த ராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 12 ராசியில் யார் அந்த 5 ராசிக்காரங்க? அதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்னலாம் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட சுப பலன்களாக இருக்குமா அசுப பலன்களாக இருக்குமா அப்படிங்கிற எல்லாமே நாம் இந்த ஒரு வீடியோவிலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க இதையும் மறக்காமல் குறிப்பிட்டுருங்க. அதோடு இந்த 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட முடிய வந்திருக்கக்கூடிய நிலையில் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஆண்டு 2025 அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோதிடம் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்க போகிறதுன்னு கணிச்சிருக்காங்க. கிரக நிலைகளின்படி சில சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவும், சில ராசிக்காரங்களுக்கு சராசரியாகவும், சில ராசிக்காரங்களுக்கு தடைகள் நிறைந்ததாகவும் இருக்க போகிறது அப்படின்னு நாம் எல்லாமே பார்க்க போகிறோம். யாரெல்லாம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். வர இருக்கக்கூடிய இந்த ஆண்டுக்கான வழிகாட்டியாக நாம் இந்த கணிப்பை வச்சு பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு சரியான ஒரு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சராசரியான ஆண்டாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக மார்ச் மாதம் சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தால் பல துறைகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதற்கு பிறகு முடிவுகள் உங்களுக்கு மிகவும் பலவீனமாக இருக்கலாம். மேலும் மார்ச் மாதத்துக்கு பிறகு சர்வதேச தொடர்புகளை கொண்டவங்க தொடர்ந்து நேர்மறையான முடிவுகளை அடைய முடியும். குரு பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்களுடைய நிதி நிலையை வலுவாக வைத்திருக்க உதவும். மேலும் பொதுவாகவே இந்த ஆண்டு வியாபாரத்தில் குறிப்பிட்ட லாபத்தை அடைய முடியும். இருந்தாலும் ஆண்டினுடைய இரண்டாம் பாதியில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்படுது.
மாணவர்கள் இந்த ஆண்டில் அதிக ஈடுபாடோடு படிக்கிறது ரொம்ப நல்லது. திருமணமானவராக இருந்தீங்க அப்படின்னா மனைவி அல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை கவனிக்கிறது அவசியம். காதலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு முக்கிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வலுவாக இருக்கிறது நீங்கள் கொஞ்சம் கவனித்து தான் பார்க்கணும். நீங்கள் காதலில் ரொம்பவே கவனமாகவும் இருக்கணும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டுன்னு சொல்லலாம். சாதகமான பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்கும். குறிப்பாக மார்ச் 2025 வரை சனி பகவான் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன்களை தருவார். மார்ச் 2025க்கு பிறகு வேலையில் முழு பலனையும் பெற முடியும். மே வர ராகு பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த பலன்களை அளிக்கிறது. மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வேலையில் சில சிரமங்கள் இருக்கலாம். சனி மற்றும் ராகு பாதகமான நிலையில இருப்பதால சவால்கள் இந்த ஆண்டு முழுவதும் தொடரலாம். ஆனால் அவை கடின உழைப்பால தகர்க்கப்படலாம். குரு பயிற்சி உங்களுடைய நிலையை வெகுவாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு சாதகமானதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை விட உங்களுக்கு மார்ச் மாதத்துக்குள்ள சனி எதிர்பாராத சில உதவிகளை வழங்க எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிக முயற்சி செய்வதன் மூலமாக நேர்மறையான விளைவுகளை உருவாக்க முடியும். சக ஊழியர்களுடன் நேர்மறையான உறவு வைத்திருக்க முயற்சி செய்வது முக்கியம். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது மன அமைதியை கொடுக்கும். தனிப்பட்ட தொழில் மற்றும் வணிக வாழ்க்கையில வெளிப்படையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாழன் சஞ்சாரம் மே மாதம் வர சாதகமான பலன்களையும் அதன் பிறகு ஓரளவு நல்ல பலன்களையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையின் அடிப்படையில் இது சாதகமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். மே மாதத்துக்கு பிறகு திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் உறவாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நல்ல பலனை பெற முடியும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. ஒரு புதிய வைராகியத்தையும் ஆற்றலையும் காண முடியும். குறிப்பாக மார்ச் மாதத்துக்கு பிறகு பெரியவர்களுடைய வழிகாட்டுதலால் நீங்கள் நல்ல வளர்ச்சியை அடைய முடியும். மே மாதத்தில் பெரிய லாபம் பெற வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மே மாதத்துக்கு பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். வெளிநாட்டில் வசிக்கிறவங்க மே மாதத்துக்கு பிறகு சாதகமான விளைவுகளை அனுபவிக்க முடியும். ஆனால் மற்றவர்கள் குடும்பம் மற்றும் நிதி விவகாரங்களில் இன்னும் அதிக எச்சரிக்கையும் விவேகத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு ராகுவினுடைய சஞ்சாரம் பலவீனமாக இருக்கலாம். காதல், திருமணம் மற்றும் திருமண விவகாரங்களுக்கு நீங்கள் ஒப்பீட்டளவில் சிறப்பாக உங்களுக்கு மே மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில மாதங்கள் சிறப்பாக இருக்கும், சில மாதங்கள் பலவீனமாக தான் இருக்கும்.
ஆண்டு பலவீனமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பது குறிப்பிட்டு சொல்லலாம். சனியின் மார்ச் மாத பயணத்தின் முடிவுகள் சராசரியாகவும் சிறந்ததாகவும் சில சமயங்களில் மோசமாகவும் இருக்கலாம். இதன் விளைவாக வணிகம் மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற துறைகளில் சவால்கள் அல்லது சிக்கல்கள் ஏற்படலாம். பொருளாதார ரீதியாக முன்னேற்ற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டினுடைய தொடக்கத்தில் வியாழன் பார்வை நிதியை வலுப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருமண உறவில் தம்பதியரிடையே இணக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு விளைவுகளை சராசரியான விளைவுகளை கொண்டு வர முடியும். அதே போல் சனி பெயர்ச்சியால் ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வர விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக இருப்பதாக தோன்றும். மே மாதத்துக்கு பிறகு உங்களது முதல் மற்றும் ஏழாம் வீட்டில் இருந்து ராகு கேதுவனுடைய தாக்கம் நின்றுவிடும். இதன் விளைவாக வணிகங்கள் அதன் பின் சிரமத்தை சந்திக்காது அப்படின்னு சொல்லலாம். திருமண விஷயங்களிலும் இணக்கம் அதிகரிக்கும். கடந்த ஆண்டை விட இப்போது ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்களும் சாதகமான மதிப்புகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த ஆண்டு பெரும்பாலான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக விளையலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மார்ச் மாதத்தில் சனியினுடைய சுப பெயர்ச்சி உங்களுக்கு உதவியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெளிவாகவும் பகுப்பாய்வு ரீதியாகவும் நீங்கள் எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய திறனை பெற்றிருப்பீங்க. திட்டமிட்டு செய்தால் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றியே. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வியாழன் கிரகத்தின் அனுகூலமானது குறிப்பிடத்தக்க தடைகளை அகற்ற உதவும் என்றே சொல்லலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு காதல், திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை போன்றவற்றில் நல்ல இணக்கம் இருக்கும். அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலவீனமான பலன்களை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு 4ஆம் வீட்டில் இருந்து சனியினுடைய பெயர்ச்சி அதனுடைய எதிர்மறை அம்சங்களை கட்டுப்படுத்துகிறது என்று சொல்லலாம். இதோடு மறுபுறம் நீங்கள் சில நாட்களாக வயிறு அல்லது மூளை பிரச்சனை அனுபவித்து வந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் பெற முடியும். வியாழனின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை 7வது வீட்டில் உங்களை பாதிக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு வியாழன் 8வது வீட்டில் நுழைவதால வியாழன் சற்று பலவீனம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் திருமணம், நிச்சயதார்த்தம், காதல் விவகாரங்கள், குழந்தைகளை பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய காலமும் சாதகமாக இருக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு கலவையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. மார்ச் 25 சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான செயல்பட தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராகுவினுடைய சஞ்சாரம் மே மாதம் தொடங்கி 4ஆம் வீட்டில் இருந்து எதிர்மறையை நீக்கும் என்பதால சாதகமான பலன்களின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் விளைவாக குடும்ப வாழ்க்கை அல்லது பழைய பிரச்சனைகள் தொடர்பான சில பிரச்சனைகள் மறைந்துவிடும் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதன் விளைவாக பொருளாதார நெருக்கடி இருக்காது. மே மாதத்துக்கு பிறகு வருவாய் ஆதாரங்கள் உங்களுக்கு உயரக்கூடும். காதல் திருமணம், பள்ளி படிப்பு போன்ற துறைகளில் மே மாதத்துக்கு பின் வரக்கூடிய மாதங்கள் ரொம்பவே சிறப்பான பலன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கடந்த கால பிரச்சனைகள் தீர உதவும் ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. சிறிது காலமாக போராடி வந்த கடந்த காலகட்ட பிரச்சனைகள் எல்லாமே விட்டு போனாலும் குடும்பத்தில் நிலவக்கூடிய சண்டை விரைவிலேயே தீரும். நீங்கள் வேலை, தொழில் போன்றவற்றில் மாற்ற முயற்சி செய்தால் மாற்றமும் சாத்தியமாகும். கூடுதலாக புதிய வணிகத்தை தொடர்வது சாத்தியமாகும். மன உறுதி அதிகரிக்கும். இதனால் முடிவெடுக்கக்கூடிய திறன் வலுவானதாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு குடும்ப மற்றும் நிதி விஷயங்களில் தொடர்ந்து விழிப்புடன் இருப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். மார்ச் மாதம் முதல் சனியினுடைய தாக்கம் நீங்கி இருந்தாலும் மே மாதத்தில் ராகு இரண்டாம் வீட்டை பாதிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலைகளில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில தம்பதியர்களுக்கிடையே சிறிது இடைவெளி ஏற்படலாம். ஆண்டு முழுவதும் மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு கலவையான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். மார்ச் மாதத்துக்கு பிறகு முதல் வீட்டில் சனியினுடைய செல்வாக்கு குறைந்து வருகிறது. இது உங்களுக்கு அதிக ஆற்றலுடனும் சுறுசுறுப்புடனும் உணர உதவும். இதனால் தடைப்பட்ட பணிகளை விரிவுபடுத்தக்கூடிய திறனை பெறுவீங்க. உங்களுடைய திடீர் பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மற்றும் ஆற்றலுக்கு ஏற்ப வேலை செய்வது நல்லது. ஆரோக்கியத்தை நேர்மறையான முறையில் பராமரிக்கும் மற்றும் வேலையை படிப்படியாக முடிக்க உதவும். அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தை கண்காணிப்பது மிகவும் அவசியம். மேலும் ஆயுளுடனும் மே மாதத்தில் சிறப்பான ஒரு பலனோடு காணப்படுவீங்க. மே மாதத்துக்கு பிறகு வியாழன் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் பல்வேறு முயற்சிகள் வெற்றி பெறும். வியாழன் பெயர்ச்சி நிச்சயதார்த்தம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருந்தாலும் கேது சில சமயங்களில் திருமண உறவுல சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் கவனமாயிருங்க. சுருக்கமாக இந்த ஆண்டு பல்வேறு துறைகளில் சிறிய சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் கடின உழைப்பு உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக மீனம் ராசி. இந்த ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு கலவையான ஆண்டாக இருக்கலாம். ராகுவனுடைய செல்வாக்கு மே மாதத்துக்கு பிறகு உங்கள் முதல் வீட்டை விட்டு வெளியேறும். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கவும் நிம்மதியாகவும் உணர முடியும். மார்ச் மாதத்தில் தொடங்கி சனி உங்களுடைய முதல் வீட்டுக்குள் நுழைகிறது. இது உங்களை சோம்பேறியாக உணர வைக்கக்கூடியதாக இருக்கலாம். மேலும் இந்த ஆண்டு வியாழனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு பல்வேறு நல்ல விளைவுகளை கொடுக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நேர்மை பலனளிக்கும் வகையில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வீட்டை விட்டு தூரமாக இருக்கிறவங்க சில சிறப்பான பலன்களை அடைய முடியும். திருமணமான தம்பதிகளுடைய வாழ்க்கையில் நெருக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு சராசரியான ஆண்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.